முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் நீர்மோர், தக்காளி சாதம், தயிர் சாதம், பச்சடி, புடலங்காய் கூட்டு, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ongarakudil ஆசான் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஐகிரவுண்ட் ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு ராஜசேகர் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல்ஸ், பாளையம் கோட்டை மார்க்கெட். உயர் திரு பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், S S P lorry transport, town Tirunelveli. உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா குடும்பத்தார்கள், கொலம்பஸ் யுஎஸ்ஏ. உயர் திரு திருமுருக அரசப்பன் அவர்கள் குடும்பத்தார்கள், பிஎஸ்என்எல். உயர் திரு விஜயலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், பிஎஸ்என்எல். உயர் திரு முனியாண்டி சார் அவர்கள் குடும்பத்தார்கள், பிஎஸ்என்எல். உயர் திரு மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பிஎஸ்என்எல். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.